நான் வாணிபம் ஒரு காலத்துல செய்திருந்தேன். லட்சக்கணக்கான பணம் திரண்டு கொண்டு இருக்கும்போது அப்பொழுது நோக்கி பார்க்கிறேன், எத்தனையோ மாறுதல் வந்து விட்டது இந்த வாழ்க்கையில. இன்று இப்படி பணம் திரளுகிறது, இது எங்க போய் நிற்கும், எவ்வளவு நாளைக்கு இருக்கும் என்று நோக்கி பார்க்கிறேன். அப்பொழுது என் ஜனனம் என் மரணம் இரண்டையும் யான் அறியேன். யாருக்குமே ஜனனமும் தெரியாது, மரணமும் தெரியாது, தெரிய போறது இல்லை. தெரியாத நிலையில அறிவு இருக்கிற போதுதான் ஜனனம் உண்டாகுது, மரணமும் மறந்து போன பிறகுதான் மரணம் உண்டாகுது. என் ஜனனம் என் மரணம் இரண்டையும் யான் அறியேன், எனினும் அவ்விரு நிகழ்ச்சி என் உளத்தில் கொண்டே பொன் முதலாய் பொருள் அனைத்து ஈட்டுகின்றேன். இவற்றை புவி வாழ்வின் இயல்பு ஒக்க பொது நலமே கருதி நன்மையனும் வழிகளிலே வைத்து செலவாக்கி நச்சமயம் வாய்க்குமெனில் அனைத்தையும் அழிப்பேன். இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம், வீடோ ஏகவெளி என்று எண்ணி யான் துறவு கொண்டேன் என்று பொருட்கள் பெருகி வெள்ளம் போல பெருகி வந்த காலத்துல சிந்தனை செய்து எடுத்த முடிவு, எடுத்த முடிவோடு வந்த கவி உலக சமாதானம் என்ற நூல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த நூல் அது.